இல்லை சும்மா இருங்கடா, நடிக்க விடுங்கடா. பொழுதனைக்கு இடியப்பம்மா. அப்போ கொஞ்சம் இருங்கப்போ தம்பியெல்லாம், கொஞ்சம் நேரம் இருங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் வண்டி இருக்கான். எத்தனை பேர் இதில் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, இதில் எத்தனை பேர் போதையில் அடுத்த ஊருக்கு போய் திரும்பி போகிறானோ, இதில் இங்கே இருக்க ஆளுங்க யாரோ ரெண்டு மூணு பேரை விட்டுட்டு போன மாதிரி தெரியுது வந்தாளுங்க. அவ்வளோதான். எப்போ இந்த காயாம்பட்டியில் பூராமே ஐயா, அப்போ காயாம்பட்டி பூராமே ஐயா தெய்வீக திருமகன் பதினெட்டு சித்தரில் ஒரு சித்தர் உனா முத்துராமலிங்க தேவரையா வாரிசு தானே இப்போ நீங்கள்லாம். முத்துராமலிங்க தேவரையா அன்றைய காலத்தில் சொன்ன சொல்லு மாற மாட்டாராம். எத்தனையோ ஏழை வாழையில் வாழ வச்சாரப்போ அந்த வம்சத்தில் வந்தவ நீங்கள், உங்களை வணங்குறேன். இந்த நான் பேசின நாடக தொகையை நீங்கள் கொடுப்பேன்னு நம்புறேன்.
கொடுத்தீங்கன்னா சிம்மடக்காம ஓடி போயிடும் ஐயா.
இப்போ குபீர்னு வேர்த்திருக்குமே, பசுமூன் போகிறது மாதிரி இருக்குமே. விதி உங்கள் எல்லாத்துக்கும் என்னைய பார்த்தா ஏதோ பாவம் காலையில் கடா உரிக்க வந்திருப்பேன் மாதிரி தெரியும். நான் என்ன பண்ண சொல்கிறேன்? அப்போ நாடகம் நடிக்கிறாள் இன்னைக்கு சொல்கிறேன் ஐயா, யூடியூப்பில் நல்லா பதிவு பண்ணிக்கங்கடா. கிராமம் அதை சொல்லுது, ஊரில் பயலுக தண்ணியை போட்டு இதை பேசுகிறாங்கன்னு ரோஜப்பட்ட நடிகர் நாடகத்தை வரக்கூடாது.
டெஃபினெட்லி.
முதல்ல ரோஜப்பட்டேன், இப்போ ரோஜப்படலை. ஏன்னு நம்ம பெருமை மஜருக்கு அன்பாலயம் ஆரம்பித்து அதில் ஐம்பது பேர் இருக்காங்க. அதுகளுக்கு யாரும் கிடையாது இந்த கோமாளியை விட்டா. ஏதோ இவன் கூத்தாடிட்டு வந்து கஞ்சி ஊற்றியானும் பாவம், அதுக்கு படுத்து கிடக்கு நிம்மதியாக. அதனால் ரோஜப்படுறதெல்லாம் குறைச்சிக்கிட்டேன். அதனால் ஐயாக்கா மார்களா காசு யார்கிட்ட இருக்கு? ஒரு புள்ள நகலையே, நான் என்ன செய்ய?
ஒரு புள்ள.
கதையே பற்றியும் தொடங்குது. ஏப்போ நீங்கள் பார்த்த வேலை தானே எங்கள் ஆத்தா தாய் தகப்பன் இங்கே வரு. ஏத்தாய் உங்களை பூரா இங்கே களத்தில் உட்கார சொன்னது யார்? ஊர் பெரிய ஆளுகளா? ஆமாம் ஆமாவா. நீ அங்கே உட்காந்தது நல்லது. இங்கே உட்காந்தா சாமி ஆட்டத்தில் அமைக்கிருப்பாங்க, உழப்பி எறிஞ்சிருவாங்க. இது எதுக்கு வெக்கக்கேடு? நாடக கலைக்கு கிடைச்ச ஒரு பெருமையாக நினைக்கிறேன் நானா. எம்கேஆரோ மருதமணியோ நாங்கள் பெரிய ஆள் கிடையாதுங்கய்யா. இந்த நாடக கலை இல்லைன்னா நாங்கள் வந்து நடிக்க வந்திருக்க மாட்டோம். இந்த நாடக கலையும் முன்னோர்கள் நடிச்சிட்டு போன நடிகர்களும் தான் பெரிய ஆள். நாங்கள்லாம் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் இன்றைய காலத்தில் சில ஊர்லாம் இடம் இல்லாமல் மரங்கிறதெல்லாம் ஏறுறாங்க.
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர் மணப்பாறை பக்கம் கணிக்கு தெரியும். முன்னாடி இப்படி வேம்பு இப்படி மரம் இருந்துச்சுன்னு திரும்ப திரும்பன்னு இருபது இளவட்டம் ஏறின ஜோரில் வதக்கு வதக்குன்னு குதிச்சாங்க. மேலே செங்கொலை இருந்திருக்கு, கவனிக்கல அவங்க. இப்போ இதெல்லாம் சித்திரவதையாக இருக்கு, நான் என்ன செய்ய? இந்த படுத்து கிடக்கிற ஆள் காலையில் கேளு மேலூரில் போய் நம்ம பகுமானமாக பேசுறது. காயாம்பட்டி நாடகத்துக்கு போனேன், என்னத்த நாடகம் பேசிக்கிட்டே இருந்தாங்க தொண தொணன்னு. நாங்கள் படுத்துட்டோம். நீ எதுக்குத்தே வர்ற?
பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ தொண தொணன்னு பேசாமல் அப்புறம் என்ன உன்னை போட்டு சூம்பிக்கிட்டே இருப்பாங்க.
என்னது
ஏ போட நப்ப மாட்டேன் பேப்ப நம்ம ஏரியா சிலாங்கே தானடா.
சரி
என்ன கூட்டம் குறைஞ்சாலும் எங்கள் இதை விட மாட்டோம் போ.
பட் பிளேமெண்ட்.
அப்போ கட்டபொம்மு நாடகம்னு எடுத்துக்கிட்டா பெரியவங்களுக்கு தெரியும். கரம்பே சித்ரா, கொரண்டி சுப்பிரமணி ஃபேமஸ். அதே மாதிரி வள்ளி திருமண நாடகத்தில் வரிச்சூர் பழனியப்ப தாத்தா இப்படி ஆள்லாம் இருந்தாங்க. அப்போ நடிச்சிட்டு உள்ளே போனால் வெத்தலை ஓடுவா, டீ குடிப்பா. இப்போ அப்படி கிடையாது. நடிச்சிட்டு உள்ளே போனோடனே வீடியோ காலில் உட்காந்துடுறாங்க. விதி எல்லாமே சைட் பார்வர்டு தான். எங்க அப்பா
என்ன இப்படி கத்துற?
எத்தனை தாண்டா காசு தருவாங்க?
சரி கத்து.
குறிஞ்சி நாட்டுக்கே தலைவர் எங்க அப்பா.
தலைவர் மயனா என்ன மறி நேரத்துக்கு வர வீட்டில் இருக்க முடியாடா.
ஒத்துக்கிறேன். இப்போ நான் மயிர் மயந்தேன். இந்த மயிர் மயன் வரலைன்னா காலையில் உன் மக மண்டைக்கு பூ மயித்துல வாங்கிட்டு போவேன். ஒத்த ரூபா வாங்க முடியாதா பிரைத்தினி பையனே.
அண்ணே போடா பரதேசி பையன்.
நன்றி. குறிஞ்சி நாட்டுக்கே எங்க அப்பா தலைவர்.
அதான் சொல்லிட்டியே சொல்லு.
அகராதி மயிர் மயனா இருப்பேன் போல. தொடர்ந்து பாட்டேன் பூட்டேன் காலத்துல இருந்து எங்க அப்பா தான் தலைவராக இருந்தார்.
அதான் சொல்லிட்டியாடா முன்னாடியே.
போன எலெக்ஷன்ல எங்க அப்பா தேர்த்து போனார்.
பரம்பரை பரம்பரையா ஜெயிச்சு வந்த குடும்பம் எப்படின்னே தோத்துச்சு? எப்படி?
அப்பா நின்றது இளநி சின்னம், ஏத்து நின்றவன் தென்னை மரம். ரெண்டும் ஒரே தான். நம்ம வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் அந்த ஓட்டை போட்டாங்க.
எதுல நீ இளநீல போட்டாங்களா?
எதுல இளநி போட்டாங்க, ஸ்டாலில் போட்டாங்க பொத்து.
சரி.
அம்மா இங்கே அப்பா ஜெயிச்சிருவாருன்னா ஆளாத்தியோட நின்றுச்சு. அப்பா அம்மாவோட சக்காலத்தையை தள்ளிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே டைலாக்.
என்னது அம்மாவோட சக்காலத்தியா?
அந்த நாலு சிங்கத்தை வணங்குறேன். நீ சிரிச்ச சிரிப்புல மாடு முளைக்குச்சியை புடுங்கல பாரு.
என்ன அப்பா சக்காலத்திய தள்ளிக்கிட்டு எங்கனே போனாரு?
போடா அவன்கிட்ட போய் கேள்றான். அம்மா ஆளாத்தியோட நிற்கிது, அப்பா தோத்து போன ஃபீலிங்கோட வராரு. நான் தோத்து போயிட்டேன் நங்கே மோகினி சொன்ன உடனே அம்மா சொன்னிச்சு வீட்டை விட்டு வெளியே போயான்ட்டு. ரோசப்பட்ட நம்ம அப்பா கயத்தை எடுத்துக்கிட்டு தூக்கு போட போயிட்டார்.
என்னன்னே சொல்றிய?
தூக்கு போட போனவன் எவனாவது சாமி கும்பிடுவானா மரத்துக்கிட்ட போய்?
கும்பிட மாட்டாங்க.
நம்ம அப்பா கும்பிட்டுருக்காரு. அப்பாவை எதிர்த்து வாடுக்கு நின்றவன் மேலே நாடுக்கு தொங்கியிருக்கேன். பயத்தில் ஓடியாந்து முண்டை பேய் அடித்து இப்போ எட்டு லட்ச ரூபா செலவு. எவனா சாக போறேன் பயப்படுவானா நீ? சரின்னு மறுநாள் வெளியே படுத்து கிடந்து அப்பா கயிறு எடுத்துகிட்டு போயிட்டார்.
ஐயோ, எது விபரீத முடிவு எடுத்துட்டாரானே.
கயிறு எடுத்து தூக்கு போட போகும்போது பின்னாடி போய் ஒருத்தன் சத்துன்னு அரைஞ்சு விட்டேன். அவன் மாடு கட்டுற கவரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி அப்பா
சே,
சரின்னு காலையில் நேற்று காலையில் அஞ்சரை இருக்கும் அப்பா போய் தூக்கு போட போனார். அப்பா
அப்பா தூக்கு போட்டாரானே.
மரத்து பக்கத்தில் போயிருக்கேன். எவனா தண்ணி அடிச்சிட்டு வெள்ளை கலர் பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு முண்டை பேயின்னு பயந்து நம்ம ஊர் கம்மா மடையில் விழுந்து இப்போ பொட்டில் அடிபட்டு கிடக்கேன்.
ஷோ,
தொலைஞ்சு ஓகவேன் சாகவும் மாட்டேன். இந்த வெள்ளச்சட்டை ஓட்டை என் தம்பி செத்து போனால் நீர்மலைக்கு வரலாமாங்கிறியா? புலந்தே தம்பி. அப்பா சாயந்தரமா ஆறு மணியை போல
என்னாச்சு? முடிஞ்சா?
மரத்துக்கு கீழே நமக்கு சனியம் இருக்குன்னு அப்பா விறுவிறுன்னு சுகமெல்லாம் கிடச்சிருக்கு, சித்திரம்பு கிடச்சிருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் கொட்டையை கசைக்கிட்டே மர உச்சியில் போய் மரத்து மேலே உச்சியிலேருந்து கயத்தை போட்டு கீழே விழுந்திருக்கேன். கொப்பு ஒடிஞ்சு
ஏன்னு அப்பா போட்டது வேப்ப மரம் தானே?
முருங்கை மரத்தில் போட்டிருக்கேன்.
ஐயோ,
இவன் கொப்பு ஓடிய நேரம் வேலுச்சாமி மையன் அங்கே வெளியே இருந்துக்கிட்டு இருந்தவன்.
சே
அவன் எப்போத்தான் வயக்காட்டில் வாமடை ஓட்டுட்டு மம்பட்டியை புரட்டி வச்சுட்டு இருந்திருக்கேன். சங்கிலே வெட்டி அவனை சங்கில வெட்டி அப்பா விழுந்தாட வந்த கனை வெதரில் அடிச்சு.
சே, ஐயோ, அப்பாவுக்கு கொட்டை போச்சா?
அப்படித்தான் லைட் அடித்து பார்க்க சொன்னார். லைட் அடித்து பார்த்தேன்.
கொட்டை நல்லா இருக்கானே.
ஏன் நாளைக்கு பாக்குளோட செய்யலாம் பண்ணுறியா? செருப்பு அப்பாவுக்கு ரத்தமான ரத்தம் இல்லை, பொடியை வைப்பான்னு சொன்னதுக்கு நம்ம தங்கச்சி மையன் சின்னவன் மிளகாத்துல வச்சு அப்பி விட்டேன். எரிச்ச தாங்காமல் தண்ணிக்குள்ள போய் வைப்பான்ட்டே இப்படி காலை வச்சு வச்சவர் தங்கச்சி குளிக்கிறதுக்கு வச்சிருந்த சுடுதண்ணின்னு முண்டைக்கு தெரியலை.
ஐயையோ
அது அப்படியே புஷ்ஷுன்னு இதாகி அப்பாவுக்கு போ படுக்க போட்டுக்கிட்டு நீச்சல் தண்ணி மோக்க போனேன். தங்கச்சி மக தவந்தே வந்து முட்டை பச்சுன்னு பிச்சு அதை
ஐயோ ஐயா, தங்கச்சி என் மக பிச்சிருச்சானே.
தம்பி மூடு பச்சிருப்பு
ஏன்னா இப்ப கொட்டை ஒட்டியாச்சாலேனே.
முளைக்குச்சியை அரைஞ்சு கவக்கமாக வச்சு முட்டு கொடுத்துருக்கேன்.
ச்சே, அப்பாவுக்கு பிதுக்கு மருந்து போட்டு விட்டியா?
ஏப்பா ஏற்கிற ரெக்க கேடு.
என்ன என்ன
அப்பா அந்த வலியோட வேப்ப எங்கிட்டும் போகாதே அப்படின்னு சொன்னேன். வெளியே இருக்க போகும்போது அம்மா சொன்னிச்சு நான் துணைக்கு வரேன்னு. போ ஊரில் பார்க்குறவன் சிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அப்பா தனியாக போய் தூரு கட்டைக்கிட்ட போய் வெளியே இருந்தவர் அந்த பயலுக்கு பள்ளிக்கூடத்து லீவுக்கு மொயக்கண்ணி கட்டி இருந்திருக்காங்க.
சிங்கா சிங்கா
ஏய் எந்திரிச்சு போங்கப்பா பெரிய ஆளுகளா. என்ன அது
அண்ணே என்னண்ணே சொல்றிய?
மொயக்கண்ணி கட்டியிருக்காங்க, மொய அத்துட்டு போயிருச்சு அப்படியே. இந்த தடத்தை பின்தொடர்ந்தே வந்திருக்காங்க. ஈரத்துக்கு அதுக்கும் தடம் இங்கே தான்டா இருக்கணும் மொயன்னு வந்தவங்க. அப்பா வேலிக்கரவில் குனிஞ்சிட்டு வெளியே இருக்கும்போது சரி மொயதான் ஓடி போச்சு, அந்த ஒரு முள்ளலி கிடக்கிற மாதிரி இருக்குன்னு கவட்டா அப்படின்னு அடிச்சுட்டாங்க.
ஐயோ செதறி இருக்கும் என்ன?
செதறல அப்பா ஒன்று சேர்த்து குமிச்சிட்டாரு. ஏழை எந்திரிச்சு போடா. சரின்னு நம்ம அப்பா நேரம் சரியில்லைன்னு ஒரு மஞ்சள் பையில அள்ளிக்கிட்டு
எதனை கொட்டையா
சாதகத்தை அள்ளிக்கிட்டு
அப்படி சொல்றா.
தொண்டி பக்கத்தில் குருசாமி ஜோசியர்கிட்ட போய் சாதக நோட்டை கொடுத்துருக்காரு. அந்த ஜோசியர் அப்பா தலைமையத்தை பிடிச்சி ரெண்டு அற அரைஞ்சு விட்டேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
பதட்டத்தில் அழுதுகிட்டே முண்டை கரண்ட் புள்ள அட்டையை தூக்கிட்டு போயிருக்கேன். ஓ நேரம்.
விதி.
சரின்னு வீட்டுக்கு வந்து மறுநாள் ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட போய் கொடுத்துருக்காரு. ஜோசியர் மையன் பன்னெண்டு படிக்கணுமே அருவாளை எடுத்து காட்டியிருக்கேன் அப்பாவை.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
இப்போ காது ஊற்று மொய் நோட்டை தூக்கிட்டு போயிருக்கேன். எல்லா இடத்துலையும் மஞ்சள் தடை இருக்குன்னு அதையும் தூக்கிட்டு போய் அவனோட.
ஐயோ
இன்றைக்கு காலையில் பக்கத்தில் ஒரு நாலு கிலோமீட்டர் ஒரு ஜோசியர் சொன்ன சொல்லு தப்பாதுன்னு போய் க சாதக நோட்டை தூக்கி போட்டிருக்காரு.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
ஜோசியரை கொண்டாட்டி மீன் அறுத்துக்கிட்டு இருந்த ஒம்பளை அருவாமணி டப்பா மூக்கில் வெட்டி விட்டான்.
ஏன்னு தரப்பி ஜாதக நோட்டு தானே கொடுத்துருப்பாரு.
அம்மாவுக்கு பெரியாஸ்பத்திரியில் சுகருக்கு வாங்குற மருந்தட்டையை கொண்டு போயிருக்கேன்.
ஐயோ
உன்னோட
சாதகம் பார்த்தானா பார்க்கலையாடா?
நேரமே சரியில்லை பொத்து விதி. தம்பி கொஞ்சம் கிட்ட வாங்கலேன்.
அண்ணே
எந்த அண்ணனும் கேட்க முடியாத ஒன்று நான் கேட்குறேன். நீங்கள் எப்படியாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு வரணும். ஏன்னா உலகத்தில் மடுவு கனத்தவனும் ரொம்ப பெருத்தவனும் பொய்யும் சொல்ல மாட்டாங்க, களை வாங்க மாட்டாங்க. ஏன்னா விரட்டுனா ஓட முடியாது அவங்களால. எல்லாம் ஐயா சூறான கம்மாயில மேஞ்ச காக்கடா மாதிரி இருக்கீங்களா ஐயா.
ஐயா
ஐயா மடுவு
ஐயா
எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க ஐயா.
ஒரு அரை மணி நேரம் சூம்ப முடியுமா?
என்னது ஊமன்மா?
இல்லடா ஐயா.
ஐயா
சிவகங்கை மதுரை மாவட்டம் எல்லா மாவட்டத்தையும் தேடிட்டேங்க, எதுவும் கப்ளிங் கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் பக்கம் எதுவும் ஓடாத பழைய காயில் சுத்தாத கப்ளிங் ஏதாவது இருக்கு?
நானே சொல்றேன்,
நாலு உள்ள தாய் அஞ்சு உள்ள தாயாக இருந்தாலும் கெடா மாத்துறங்கய்யா.
உனக்கு இந்த நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன
ஏன் நீ ஆபரேஷன் பண்ணிட்டு வரியா?
என்னது?
ஐயா
ஐயா கவலைப்படாதீங்க.
உங்கள் வீட்டில் எதுவும் உடஞ்ச பாத்திரம் நெளிஞ்சது எதுவும் கிடக்கா?
பாத்திரத்தை எங்க கேட்குறீங்க? பொண்ணை கேளுங்க. என் வீட்டில் என் தங்கச்சி இருக்கு. என் தங்கச்சியை நான் கட்டி கொடுக்குறேன். என் டைலாக் அவன் பேசுறான் பாருங்க.
அவங்க தானே நம்ம புத்தர் ஏமே காலையும் தோதே அங்கிட்டு இருக்கேன் அகப்ப.
மச்சான், என் தங்கச்சி என் தங்கச்சியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன். மணிக்கு எவ்வளோ கொடுக்கும்?
அது என் தங்கச்சிடா
சாரி, கருது வண்டின்னு நினச்சிட்டேங்க.
மச்சான்.
சென்ன தங்குமா
மனப்பூர்வமா என் தங்கச்சியை நீங்க ஏத்துக்குவீங்களா?
மடப்புறத்துக்கு அதுக்கு போகிற மணப்புறம் மொட்டை நாக்கு முண்டை.
இல்லைங்க, மனப்பூர்வமா
மச்சான், உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து இந்த காயாம்பட்டிக்கு அடுத்த வருஷம் குதிரை அடுப்புக்கு வரும்போது, குதிரை தூக்கும் போது உங்கள் தங்கச்சியை தூக்குவாங்களா மச்சான்?
மச்சான். மச்சான் ரெண்டு பேரும் குதிரையிலே வாங்க மச்சான்.
எந்த முண்டை எந்த காலத்தில் ஐயனார் குதிரையில் வந்தாங்க?
சரி,
உங்கள் தங்கச்சியை கூப்பிட்டு வரணும். காயாம்பட்டியில் இருக்க எங்கள் அப்பைங்க ஊறான் பானியை வடிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு ஓடு ஓட்டு நம்ம பேசின தொகையை கொடுத்துட்டு போகணும்.
என்னது இந்தா கூட்டு வரேன்.
இந்த எங்கள் ஆத்தாக்க மார்கள்லாம் வாயில் அடிச்சு அடிச்சு அழுகணும். இப்படி நம்ம அழகா பிறக்கலேன்னு சிவபெருமானை நினச்சி பூரா அக்குனி வளர்க்கணும்.
என் தங்கச்சி அழகா பார்த்து எல்லாரும் வாயில கைய வைப்பாங்க.
போப்பா மாதிரி ஏலே, பொண்ணு கூப்பிட போறான்னா இல்லை வேறு கட்டை ஏற்ற டிராக்டர் கூப்பிட போறானடா இவன். இவன் முகரையும்.
மச்சான், என் தங்கச்சி வந்திருக்குங்க, என் தாய் மீனாட்சி வந்திருக்குங்க.
மச்சான், போலீஸ் ரிப்போர்ட் ஆகாது.
மச்சான் என்ன மச்சான்?
ஏன் மார்ச்சியில் விழுந்து பணத்தை தூக்கிட்டு வந்தீங்க?
இருமா, அமுக்கு அதை மூடு வருது. மச்சான் என்ன மச்சான்?
ஏன் மச்சான் நீங்கள் நல்லா புலங்குறீங்களே, நான் போய் விளக்கணம் வாங்கிட்டு வருவா?
இல்லைங்க, நீங்க நினைச்சு ஏமாடுவாங்க. ஐயோ இருமா கூசுது.
ஏன் மச்சான் மொதல் போய் ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்த அப்புறம் நாங்கள் தாலி கட்டிக்கிறேன் மச்சான்.
ஏன் மச்சான்?
ஏன்னா உன் கிருத்துருவம் ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயோ, எனக்கு அம்மா மாதிரி தாய்.
தாய் உன் தங்கச்சி எனக்கு தலையை நீட்டிட்டு சொன்னுங்க மச்சான். எனக்கு பேச்சு வரல மச்சான்.
ஏன் மச்சான்?
இப்படி ஒரு அழகான பிள்ளை வந்து உங்கள் தங்கச்சி என் முகத்தை கூட முழுசாக பார்க்காம எனக்காக சீம்பால் கறக்கணும்னு நினச்சிட்டு வரேன்.
நீங்க முகத்தை பாருங்க மச்சான், வாயடைச்சு போயிருவீங்க, பேசவே மாட்டேன்.
வாயடைக்கிறேன் இல்லை கம்மா கலுங்கு அடைக்கிறேன். உங்கள் தங்கச்சியே ஒரு ரெண்டு வார்த்தை ஆறுதலுக்கு பேச சொல்லுங்க மச்சான். நான் நீர்மலைக்கு போயிட்டு வரேன்.
தங்கச்சி பேசுமா?
அண்ணன்
என்னடா மழுங்கி போன கத்தியை செங்கக்கல்ல திட்டின மாதிரி ஒரு சத்தம் வருதடா. என்னடா இளவு மைங்களா? அடம்மா
அடம் நல்லா கூப்பிடுமா
நல்லா கூப்பிடுங்க மேடம்.
மச்சான், அத்தான்னு கூப்பிடுங்க.
அத்தான்.
அம்மாடி
திருப்பேசில் எருத்தடிச்ச காக்கா மாதிரி இருக்காடா. இருங்கடா டேய், என்னை எதுவும் மண்ணை மாதிரி தூத்துறாளா என்ன இளவு? ஒரு பாட்டு பாடுதாய்.
ஜல் ஜல் ஜல்.
பரதநாட்டு கிளாஸ் அனுப்புனீங்களா மச்சான்? முகத்தை பார்த்துக்கிறேன்.
இதாங்க என் தாய் மீனாட்சி.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, எனக்கு படபட போகிறோம்.
ஏன் மச்சான்?
கொஞ்சம் இருங்க, இருடா. வேற என்ன மச்சான்?
மீனாட்சி
சரி சரி
மீனாட்சி மீனாட்சி.
இருதாயி, கொஞ்சம் இருதாயி. தாயி எச்சியை முழுங்கிக்கிறேன் தாயி. யாத்தா
மச்சான் கூப்பிடுறோம்.
இந்த பணம் கோந்தையை மூட சொல்லுங்க மச்சான். மொங்கு கிட்டியா இருந்தா இவனை வெட்டிட்டு போயிடுவாங்க. இல்லை
என்ன மச்சான்?
இல்லை செத்து இருங்கடா. டே டோட்டல் மாவட்டமே தப்பு பண்ணிடுச்சடா.
அழகான பொண்ணு வேணும், அழகான பொண்ணு வேணும்.
இருப்பா தம்பி இருப்பா, மடுவில் எத்திய ஒரு இருங்க.
இரு தாயி.
இல்லை சேலை சரி, சாக்கெட் சரி, உள்பாவடைக்கு என்னடா அது அதிரசம் புளிகிற அதிரசம் தட்டுற கவரை கட்டிட்டு வந்திருக்கிய டேலை.
மச்சான்.
உங்க அக்கா போறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
இல்லை மச்சான், அவசரத்துல.
ஏண்டா மண்டை மசருக்கு பதிலாக மாட்டு ரோமத்தை பின்னி ஏண்டா உங்களோட அக்கா போர் பேர் என்னடா சொன்ன
மீனாட்சி.
அண்ணே
இருமா, இங்க பிடிக்க கூடாது.
கேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
ஆஹா, உனக்கு என்னடா அழகுக்கு
தாயி? அது கேஸ் ஸ்டைல் இல்லை தாயி, அது ஏன் கெளுத்தி பிடிக்கிற தூண்டி முள்ளு. வாத்தா இங்கே
ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன் உங்களை பார்க்க. பியூட்டி பார்லர் கூட்டி போனேன்.
இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிற அடியில் எவன் செலவு பண்ணிட்டான்னு பார்க்குறேன்.
நல்லா இருக்குடா என் தங்கம், மதுரை மீனாட்சி மாதிரியே இருக்கு
என்னைய பிடிச்சிருக்கா தாய்? என்ன
நோ ப்ராப்ளம்.
எதுக்கு டைலாக் பேசுறது தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க, அற வாங்க போறாங்க. என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு பிடிக்கல.
ஏன் எங்க இருந்தாங்க? ஏன் திக்கி திக்கி போகும்போது
என் தங்கச்சி. என்னது, என் தங்கச்சி அமெரிக்காவில் படிச்சிச்சு மச்சான்.
இல்லை காயாம்பட்டியில் சாணி வளர்க்குற முண்டை மாதிரி இருக்கா?
டாக்டருக்கு படிச்சாங்க அமெரிக்காவில்.
என்னத்தடா ஏன்டா ஓட்டுக்கிட்டு எத்தனை வய குடிய கெடுக்க போறீங்களோ நீங்க?
என் டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கு என் தங்கச்சி, டாக்டர் படிப்பு.
என்னை பிடிச்சிருக்கா தாய்?
அண்ணே மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலண்ணே.
தங்கச்சி
அப்ப மாட்டை வந்துட்டு பார்த்தா
தங்கம், நீ படிச்ச படிப்புக்கு
ஏலே பூரா மட்டும்தாக்காடா.
நீ படிச்ச படிப்புக்கு உன் அழகுக்கு உன் அறிவுக்கு ஏத்த மாப்பிள்ளை இவர்தாம்மா.
ஐயோ எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணே. இது வரைக்கும் அறுபது பேர் வந்திருக்காங்க, யாருமே பிடிக்கல.
ஏன் கேதம் கேட்க வந்தாங்களா? என்னடா எதுக்குடா வந்தாங்க அவங்க?
அறுபது பேரு எனக்கு தெரியாம எப்பமா வந்தாங்க?
உனக்கு கொஞ்சம் கூட ம அண்ணே
இல்லாட்டா காசு வாங்கிருப்பா. ஏன்டா
இருமா, இங்க கைய வைக்காத.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அண்ணே?
என்னடா தங்கம்
இப்படி ஒரு அழகான ஒரு கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயிட்ட கொடுக்க நினைக்கிறீங்க. எப்படி தட தட தடன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கே, கொழு கொழு கொழு.
ஏலே போங்கடா, பொங்கலுக்கு விற்காத கரும்பு மாதிரி இருந்துக்கிட்டு ஏன்டா உசுரை வாங்குறீ? நல்லா ஏலே யாரா லகுடு தாயி அப்பா
விதி. மீனாட்சி
ஏ தாயி பீடாச்சி அப்பா இது தாய் மீனாட்சி இல்லடா, மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் கொடுக்கும்போது ஓடி முதல்ல வாங்குறவன் போல மாதிரி இருக்கா. ஏலே ஏலே இங்க வாதாயி தாய், இங்க வாதாயி. அந்த உன் கண் முண்டை சேவிங் பண்ணலை, அதான் திட்டு திட்டா இருக்குல்ல. ஏன் சீக்கா?
அண்ணே
தங்கச்சி
இருங்க இருங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு விடுறேன். இருங்க, மாட்டை அப்புறம் கொண்டு வரலாம். என்னைய பிடிக்கலையாடா? ஏன் ஏன் மீனு?
முடிக்கல.
ஏய் ஏ டாலின்.
தெரு பிஞ்சு என்ன நான் என்ன பொம்பளை அடைச்சேன், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன், போட்டுக்கிட்டு அணைஞ்சுக்கிட்டு சொரண்டு விளக்கமா பிஞ்சு மரியாதையா இருந்துக்க.
சரி சரி சரிங்க.
என்ன போ பொம்பளை வேஷம் போட்டு வந்ததுக்கு இந்த சொரன் சொரன்றியாடா? பொம்பளை இருந்தா என்ன என்னையவே இந்த சொரன் சொரன்றி
என்னைய
கையை விடுறா அண்ணே.
தங்கச்சி தங்கச்சி மீனாட்சி, உங்க ரெண்டு பேத்துக்கு நான் இதை தான் பார்க்கணுமா?
ஏலே, இவன் காம கொடூரனா இருப்பேன் இருக்க.
தங்கச்சி நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி உருள்றது நல்லா இருக்குமா? இன்னொருக்கு உருளுங்க தங்கச்சி.
மீனுமா,
மீனும்
பொம்பளை வேஷம் போட்டு வந்ததுக்கே இந்த சுத்து சுத்துனீங்கன்னா, ஏய்
நான் உன் உசுரா உன்னை.
அவன் மதுரா இருக்காடா, போடா அவன் போட்டு கொடையா. மரியாதையா இருக்குங்கடா ரெண்டு பேரும்.
தங்கச்சி
கொஞ்ச நேரத்துல கற்பழிச்சு பிள்ளையா இருக்கேடா.
அதை பண்ணாலும் பரவாயில்லையே தங்கச்சி.
ராணி,
ராணி அம்மா ராணி, என் ராஞ்சியத்தில் ராணி, வேக வேகமாக வந்த நாகரிக ராணி.
ஏ
உனக்காக நான் தொண்டி திருக்க கருவாடு வாங்கி வச்சிருக்கேன். அளவுவட்ட பிருள் இருக்கும்போது நான் மரப்பிருளுக்கு ஆசைப்பட்டது தப்பு தேன் தாய்.
யோ நிப்பாட்டியா, இங்கேறியா, ஏய் இங்கேறியா, யார் அது? அவ யார் அது?
நீ இளையதாரம் இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா மூத்த வேப்ப மரத்து தேவடியா.
ஏ ஐயோ, யாரு நீனு? என் புருஷனை மயக்கி வச்சிருக்க.
நீ யாரு?
ஏ நீ யாரு? எடுவட்டை சிரிக்கி.
ஏ போடி இவள, அங்க இருந்து வந்துட்டா என்ன மாதிரி எவட்டி இதையும் பாருண்டு.
ஏ உன்னைய பத்தி எனக்கு தெரியாது, மானக்கட்ட முண்டை. ஆ ஏ என்னடி நீனு? கொஞ்சம் அழகா இருந்தா பின்னாடியே நாய் மாதிரி தெரியுவ.
உன்னையெல்லாம் அப்படியே நெத்து குத்துவேன். உனக்கெல்லாம் புரிஞ்சுக்கிறேன்.
அறுத்து புடி அறுத்து. ஏ என்னடி நினைச்சிருக்க மனசுல?
இந்த வந்துட்டா வந்து போட
ஏ இல்ல கேக்க இல்ல கேக்குறேன், வாயெல்லாம் உடைச்சு புரியும், சேலையில அவுத்து புரியும், அவுத்து. என்னடி நினைச்சிருக்க? ஏய் இங்க பாரு, இழுத்து புரியும், இழுத்து.
ஆறு
ஏடி என்னடி முண்டை, போடி அங்கிட்டு.
திரும்பி விட்டுருவேன் தெரியும்.
யாரை பார்த்து திரும்பி புரிவ? யாரை பார்த்து திரும்பி புரிவ?
சண்டைகள் எல்லாம் வேண்டாம்.
யோ இங்கரியா, உன்னாலதான் என் சண்டை வர்றது. அவன் என்னை திரும்பி புரியன்றா, நீ கேட்டுக்கிட்டு நிக்கிற.
இவரு அப்துல் கலாம் பேசுறாரு, சண்டைகளெல்லாம் வேண்டாம் மாமடா, மாடு குத்திக்கிட்டு இருக்கான், மாடு குத்தாதங்க மாடு அப்படின்னு சொல்லிட்டு போடா. உடனே இதுல ஏமாத்தி போடுவேன்.
நான் அதுல மிச்சம் புரிய வேண்டிய மானமடை.
உனக்கெல்லாம் புரிஞ்சுங்கன்னா போய் பனை மரம் தென்னை மரத்துல யாரு ரெண்டு ஆடு வாழி பேல ஆடு வாழி பேல ரெண்டு பேரும் சண்டை ஓடு கிடக்க, நீ ஆட்டம் மாட ஓடுற கொட்டு காலி பேல ஆட்டம் போடுறானா.
ஏ நீ போய் திருடி மானக்கடை சிரிக்கி.
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, எவிட்டு இதையும் பாருண்டு.
ஆமா இங்க இருந்து திரியிற நாய் மாதிரி ஆம்பளை கிடைக்கல உனக்கு, அதுக்கு என் புருஷன் தானே கிடைச்சாரு.
உனக்கெல்லாம் உனக்கு புரிஞ்சு கிடைச்சுன்னா போய் மிருதங்கார்ட்ட போ,
ஆ ஏ நீ போக வேண்டியதானே மானக்கடை சிரிக்கி. பெட்டி காட்ட போ, ஆல்ரவுண்டு காட்ட போ.
போடி. உன் முகரை பாரு, உன் மூஞ்சி போய், உன் மூஞ்சி உன் மூஞ்சி இதுல பாரு, அதே உன் மூஞ்சி இதுல பாரு, என் காலெல்லாம் கொரியாடி என் கால.
ஆமா ஓ மூஞ்சி போராடி மாதிரி கருவாடு மாதிரி இருந்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷனுக்கு என்ன குறைச்ச பாரு பாரு என் புருஷனை. ஆமா
ஐயே ஐயே ஐயே
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது.
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்ட தெரியுது மச்சான்.
இங்க இருங்க,
உங்க உள்பாவுடைய முகரையும் பாரு போங்கிறாங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க.
தங்கச்சி
எனக்கு என்ன குறைச்சேன்னு அவ பின்னாடியே திரியுறீங்க.
ஓங்காலத்துக்கு அப்படி பிடிப்போம்,
ஏய்
தங்கச்சி, என்னது இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் கதைச்சு ஆயிட்டோம்.
உன்னை ஜனை ஆக்கிடுவேன். டேய்
இவ்வளவு கெட்ட போட்டு நீ திருந்தல பத்தியா இல்லையா?
ஏய், இதுக்கு தானே அரைகிறேன்.
இன்னமும் அதே தான் திரியிற.
ஏய் இங்கே உண்டு சூம்புற. தங்கச்சி காப்பி தூள் எடுத்துட்டு வா தாய். என்னென்ன என்ற வாத்தா.
தங்கச்சி தங்கச்சி,
ஏய் விடு ப்ரோ, என்ன ப்ரோ இந்த வேஷம் போட்டுட்டு காலை எங்கே கொண்டு வைக்கிற? கல்லு மண்டை ஓட நீ உதுத்த சக்காலத்தி மலை.
ஏ போயாங்க, அந்த வந்து பாத்தீங்கன்னா என்னையவே திடீர் அவளை கேட்க உனக்கு வக்கு இல்ல தெரியல.
என்னது மாமரத்தை காணாம என்னது?
மாமரத்தை குயிலு.
மாமரத்த கோயிலு.
மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா. ஏ நேத்து கொடுத்த முத்தம் ஏ நெஞ்சில் இறங்கணித்தான், நேத்து கொடுத்த முத்தம் ஏ நெஞ்சில் இறங்கணித்தான். ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணு என்ன படையா. மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா. மை பூசம் சின்ன பொண்ணு போய் பேசும் சின்ன புள்ள மாறாப்பு காத்தோடு ஆடு. கல்யாண வட்டமிட்டு கண்ணாவோ திட்டமிட்டு கண்ணாவோ தோளோடு சேரு. ஏ முந்தான பந்தல் ஒண்ணு நான் போடவா, முன்னூறு முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா. முந்தான பந்தல் ஒண்ணு நான் முன்னூறு முத்தம் ஒண்ணு நான் வாங்கவா. அள்ளி கொள்ள தேனாச்சு தீயாச்சுவா, அங்க முள்ள தேனாச்சு தேனாச்சுவா, அம்மாடி சொல்லலாம் தேனாச்சுவா. மாமரத்து குயில் மஞ்சாமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா. மானன்னா மனு புள்ள மீனன்னா மீனு புள்ள ராசாவின் கண்ணெல்லாம் உண்டு. நான் அண்ணா நானு புள்ள நீ என்ன நீ புள்ள ராசாத்தி கண்ணெல்லாம் உண்டு. நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான், நீ போகும் பாதையெல்லாம் என் பார்வை. நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பார்வைதான், நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான். மெட்ட சத்தம் நான் கேட்கும் சங்கீதம் தான், தொட்டி சத்தம் நான் பாடும் சந்தோஷம் தான். சந்தோஷம் சங்கீதம் நான் பாடல. மாமரத்து குயிலு மச்சான் வீடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா.
ஏய்
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஏ
அண்ணே என்ன நடக்கு அண்ணே என்ன நடக்குதுண்ணே?
நூறு வருஷத்துக்கு நல்லா இரு.
என்ன நடக்குதுங்க?
கராட்டம் நாடகம்
கரகாட்டம் நாடகம். ஆமா அண்ணே, அந்த புள்ள யாருண்ணே?
எல்லாமே ஒன்று தான்.
நான் தான் உங்க நாத்தனா.
நான்
இது இலைய வடியா, அது மூத்திரத்தை குடியா,
ஏய் என்னடா சொல்ற?
மூத்த வடியா.
நாத்துனா நாத்துனா வேணுங்க.
அப்படியாண்ணே? நாத்துனாவ? எனக்கு எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அண்ணே இங்க வாண்ணே. என்னத்தை ஏத்துனா நாத்துனா?
நேற்று மட்டும் குளுக்கோஸ் ஏற்றுனே அது அப்படியே டியூப்பு மாறிடுது.
சரி அதனால அண்ணே உண்மையில சொல்றேன், ரொம்ப அழகா இருக்கானே
கொஞ்சம் உள்ள பிதுக்கு மருந்து ஊற்றி விடுறேன் அண்ணே, கண்ணை சுத்தம் பண்ணிட்டு வரும்.
அண்ணே. இல்லண்ணே, என் பார்வைக்கு ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அவங்களோட நடனத்தை பத்திலானே, இந்த மாதிரி நடனம் யாரும் ஆட முடியுமாண்ணே?
ஏத்தா பரதநாட்டியத்தை பார்க்கறியா?
என்னண்ணே
கிருகண்ட மாரிங் சிவனரம்பாம்.
அண்ணே, அது என்னண்ணே ஒரு இப்போ ஒரு நடனம்
என்னடா சீன்ஸ் படத்துல எலும்பு கூட ஆடினது மாதிரி.
மச்சான் இன்னொருக்கு பாடுங்க மச்சான்.
நான் தேடி வந்த ஒரு சாதி முதல் வந்து நீதானே நீதானே,
ஆஹா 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 ஆஹா
மணி கண்டு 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 வெதர் கண்டன நீதான்,
ஆஹா ஆஹா
உயிர் வெள்ளை என்றது மறு வருமா.
ஆஹா ஆஹா ஆஹா
தீபாவளிக்கு இந்த தீப்பந்தம் சுத்து வாங்கிவாரு.
அண்ணே, இந்த மாதிரி ஆட்டத்தை நான் பார்த்ததே இல்லைண்ணே. நீ எவ்வளவு ஒரு அழகா இருக்க, இப்படி ஒரு அழகா இருக்கிற போய் இப்படி ஒரு பிள்ளைய கட்டி கட்டலாமாண்ணே?
மடகண்டலா
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆஹா ஓஹோ ஓஹோ காட்டு ராசா காட்டு ராசா கொட்டை.
எனக்கு உண்மையிலே பயமா இருக்குனே. அடியே அடியே இங்க வாடி, இங்க வா.
என்னது கொட்டையை கடிக்கணுமா?
எங்க குடும்பத்துக்கு வந்தா எப்படி இருக்கணும்? அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அப்ப போய் ஏத்தா அப்ப போய் எரிச்சிட்டு வந்துடுவான்.
இப்படிலாம் தெரியக்கூடாது சரியா? முதல்ல அடக்க ஒடுக்கமா இருக்கணும். அடக்கம்னா என்னன்னு தெரியுமா முதல்ல உனக்கு?
அடக்கம்னா ஆத்துல விட்டுட்டு ஒழுக்கத்தை ஓடையில விட்டுட்டு
ஏய் ஏய் ஏய்
தூண்டி ஓடுற கெண்டை பொடிக்கு
பாக்குறோம் என்ன நினைக்க மாட்டாங்க? எங்க குடும்பத்துக்கு வந்து பாக்குறோம் அண்ணன் என்ன நினைக்க மாட்டாங்க நம்மள?
பாக்கு நினைக்கிறாங்க, போயில நினைக்கிறாங்க.
இருக்கிறதுலே என்னையத்தையும் நல்லவன் போல நினைப்பாங்க.
அண்ணானே என்னமோ சொல்றாப்புலண்ணே, என்னடா?
என்னது
இருக்கிறதே என்னையத்தையும் நல்லவன் போல நினைப்பாங்க.
வேற மாதிரி சொன்னீங்களா? பாறையே வாங்க போறேன். தங்கச்சி பறைய வெட்டுத்தா
அண்ணே அண்ணே இங்க வாணே.
இருக்கிறத வஞ்சகம் இல்லாம வெளியில காட்டுறான்.
உண்மையிலனே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் பொத்தி பொத்தி வச்சுக்க.
ஆனா நீ போய் அந்த புள்ளை அண்ணே உங்க வரலாமே.
ஏத்தா விரல ஒடிச்சு போட்டு போ, நான் தெருவில் தருவேன்.
அது சரிண்ணே. அண்ணே அப்பா என்ன சொன்னாங்க?
பாரு,
எதனால கூப்பிட்டு என்ன விவரம்?
நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு பிறக்க போது இந்த ஓர் என்ன சேர்க்கையில் விட்டுறாங்க.
அது சரி, அது எந்த சரக்கு வந்தாலும் சரி, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும்போது அப்பா சொன்ன வார்த்தையை ஒரே வார்த்தையை கட்டுப்பட்டு அப்படி ஆளோல சோ அப்படி இந்த பறவை விரட்டிட்டு போமானே.
ஆ அலோலா
ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம்
ஆஹா ஆஹா ஆஹா
இந்த மாதிரி பறவை விரட்ட யாராலையும் முடியாதுப்பா.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆலோலம் சோ. இது என்ன இடம்னு வேலிமலை சாரல். அப்படி முடிவு என்னண்ணே?
ஏத்தா அது அது பாவாடியை பார்த்தா
அண்ணே இது நீங்க எடுத்து கொடுத்ததானே?
ஏன்னா கழுத்திருப்பேன் சேவலுக்கு சீக்கு வந்த மாதிரி ஓடுது.
அப்படியே இருக்கும்போது ஆலோலம் சோ.
கீதைகளை தூக்கி.
ஏய் என்னையா பண்ணி?